إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. وعليكم السلام ورحمة الله وبركاته. தொழும்போது சுத்ரா வைக்கும்படி நபி அவர்கள் சொல்லியிருக்கின்ற நிலையிலே, நபியுடைய காலத்தில் மஸ்ஜிதுக்கு உள்ளே தொழும்போது சுத்ரா வைக்கப்பட்டதா? அதற்கு ஏதேனும் ஆதாரம் இருக்கின்றதா? வெளி இடங்களில் சுத்ரா வைத்து தொழுதிருந்தாலும் மஸ்ஜிதுக்கு உள்ளே சுத்ரா வைத்து தொழுவதற்கு ஆதாரம் இருக்கின்றதா என்று அடுத்ததாக
journey of life குழுமத்தினூடாக
கேட்கப்பட்டிருக்கின்றது. பொதுவாக ஒரு சட்டம் சொல்லப்பட்டால் அதனை பொதுவாகவே நாம் நடைமுறைப்படுத்த வேண்டும். சுத்ரா என்பது தொழும்போது தனக்கு முன்னால் ஒரு தடுப்பை வைப்பதுதான் சுத்ரா என்று சொல்லப்படும். அதாவது ஒரு மறைப்பு, ஒரு தடுப்பு, ஏதேனும் ஒரு பொருளை நாம் அல்லது ஒரு சுவர் அல்லது ஒரு தூண் போன்றவற்றை தடுப்பாக ஆக்கி தொழுது கொள்கின்ற முறை. இது நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் இவ்வாறு தொழ வேண்டும் என்று வழிகாட்டி இருக்கின்றார்கள். மஸ்ஜிதுக்கு உள்ளே நபி அவர்கள் தொழும்போது சுவருக்கு மிக அருகாமையில் சென்று தொழுததன் மூலம் அந்த சுவரை சுத்ரா மறைப்பாக ஆக்கி தொழுதிருக்கின்றார்கள். அதுபோன்று நபி அவர்களால் வழிகாட்டப்பட்ட நபி தோழர்களும் செய்திருக்கின்றார்கள். எனவே பொதுவான இஸ்லாமிய சட்டம், ஒருவர் தொழும்போது தனக்கு முன்னால் ஏனையவர்கள் குறுக்கறுத்து செல்லாத விதத்தில் ஒரு சுத்ரா, ஏறக்குறைய குறைந்தபட்சம் ஒரு அடி உயரமுள்ள ஒரு பொருள் அல்லது அதனை விட பெரிய ஒரு பொருள் தடுப்பாக அதனை வைத்து அதற்கு பின்னால் நின்று தொழுவது, இது ஒரு முஸ்லிம் கடைபிடிக்க வேண்டிய வழிமுறையாகும். அந்த சுத்ராவிற்கும் தனக்கும் இடையில் யாராவது குறுக்கறுத்து செல்ல விரும்பினால் அவர்களை தடை செய்ய வேண்டும். தடுத்தும் அவர்கள் நிற்காமல் செல்ல முயன்றால் அவர்களை எங்களுடைய சக்தியை பிரயோகித்து எந்த விதத்திலும் செல்ல விடாமல் தடுக்க வேண்டும் என்றெல்லாம் நபி அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். இது மஸ்ஜிதுக்கு உள்ளே வைக்க வேண்டுமா? வீட்டிலே தொழும்போது வீட்டிற்குள்ளே இந்த சுத்ரா வைக்க வேண்டுமா? மைதானத்தில் தொழுதால் அங்கே சுத்ரா வைக்க வேண்டுமா? இப்படியெல்லாம் தனித்தனியாக ஒவ்வொரு இடத்திலும் தொழும்போது சுத்ரா வைத்தார்கள் என்ற ஒரு ஆதாரம் அவசியமானதல்ல. பொதுவாக தொழும்போது சுத்ராவை ஆக்கிக் கொள்ளும்படி நபி அவர்கள் வழிகாட்டியிருக்கின்றார்கள். முன்பு நாம் சொன்னது போன்று காபத்துல்லாவின் உள்ளே நபி அவர்கள் நுழைந்து சுவருக்கு அருகாமையில் சென்று தொழுதார்கள் என நபி தோழர்கள் அறிவிக்கின்றார்கள். இதுபோன்று பல செய்திகளை நாம் பார்க்கலாம். எனவே ஒவ்வொரு இடத்திலும் சுத்ரா வைத்து தொழ வேண்டும் என்று தனியான ஆதாரம் அவசியம் கிடையாது. தொழும்போது சுத்ரா எனும் மறைப்பை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இது நபி அவர்கள் கற்றுத்தந்த வழிமுறை. இருந்தாலும் காபத்துல்லாஹின் உள்ளே நபி அவர்கள் சென்று தொழுதபோது சுவரை அண்மித்ததாக தொழுதார்கள் என்ற ஹதீஸை நாம் சஹீஹுல் புகாரியிலே பார்க்கலாம். இருந்தாலும் பொதுவான ஒரு சட்டம் சொல்லப்பட்டு விட்டால் அதிலே தனித்தனியாக இந்த சுத்ராவுடைய விடயத்தை எடுத்துக்கொண்டால் கூட மஸ்ஜிதிலே தொழும்போது சுத்ரா வைத்தார்கள் என்றொரு ஆதாரம், வீட்டிலே தொழும்போது சுத்ரா வைத்தார்கள் என்றொரு ஆதாரம், மைதானத்திலே தொழும்போது சுத்ரா வைத்தார்கள் என்றொரு ஆதாரம், இப்படியெல்லாம் தனித்தனியாக ஆதாரம் கேட்பது அல்லது இருக்க வேண்டும் என நினைப்பது பிழையான ஒரு வழிமுறையாகும். அவ்வாறு ஒரு விடயம் இஸ்லாத்திலே அவசியம் கிடையாது. ஒரு விடயத்தை பொதுவாக நபி அவர்கள் சொல்லிவிட்டார்கள் என்றால் தொழும்போது சுத்ரா வைப்பது இஸ்லாமிய வழிமுறை, நபியுடைய வழிமுறை. ஒரு சுத்ராவை வைத்துக் கொள்ள வேண்டும். சுத்ரா இல்லாத நிலையில் தொழுகையாளிக்கு முன்னால் கடப்பது ஒரு பெரிய பாவம் என்ற ரீதியிலே, அதிலே தீங்கு இருக்கின்றது என்ற ரீதியிலே ஹதீஸ் காணப்படுகின்றது. ஆகவே ஒரு முஸ்லிம் தொழும்போது ஒரு சுத்ராவை ஆக்கிக் கொள்ள வேண்டும். அதற்கு நெருக்கமாக நின்று தொழ வேண்டும். தற்செயலாக ஒருவர் இந்த சுத்ராவை வைக்காவிட்டால் தொழுகையாளிக்கு முன்னால் நாம் கடக்கக்கூடாது. அது பெரிய ஒரு மோசமான செயல் என்பதை நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஹதீஸ் மூலம் சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள்.